பல சகோதர சகோதரிகள் நினைப்பதுண்டு, நாம் தவறு செய்து விட்டோம், என்ன மாட்டி விட்டோம், நாம் தவறு செய்து விட்டோம், யார் நம்மை பார்த்து விட்டார்கள். என் அன்பு சகோதரியே, அல்லாஹ் சொல்கிறான், வலா தஹ்சபன்னல்லாஹ் காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். தவறு செய்பவர்களை, அநியாயம் செய்பவர்களை அல்லாஹ் காணாமல் இல்லை, அல்லாஹ் காணுகிறான். இன்னல்லாஹ் சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் விரைவாக கணக்கை தீர்த்து வைப்பான். அல்லாஹ்வுக்கு ஒரு பண்புண்டு சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய பாவத்தை உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டிக்க மாட்டான். நம்முடைய உம்மா நாம் தவறு செய்தால் உடனே சப்தம் போட்டு விடுவார். நம்முடைய வாப்பா தவறு செய்தால் உடனே சப்தம் போட்டு விடுவார். நம்முடைய அமைப்பினுடைய தலைவருக்கு முன்னால் நாம் ஒரு தவறு செய்தால் உடனே நம்முடைய அமைப்பினுடைய தலைவர் சுட்டி காட்டுவார். அல்லாஹ்வுக்கு அப்படிப்பட்ட ஒரு பண்பல்ல. சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். பல சகோதரர்கள் வட்டி வாங்குகிறார்கள், பல சகோதரிகள் வட்டிக்கு கொடுக்கிறார்கள். என்ன தைரியம், எத்தனை வருடங்கள் நாங்கள் வட்டிக்கு கொடுத்து விட்டோம், எவ்வளவு பெரிய வீட்டை நாங்கள் கெட்டிவிட்டோம். பல சகோதரிகள் சொல்வதுண்டு, இந்த பெண்மணி வருடக்கணக்காக இனி ஒரு ஆணோடி தொடர்பிலே இருக்கிறார். பல சகோதரிகள் சொல்வதுண்டு, இதோ இந்த சகோதரி அவளினுடைய குடும்பத்தோடி வருடக்கணக்காக சண்டையிட்டுக் கொண்டு பிரிந்திருக்கிறாள், நல்ல முறையில் தானே இருக்கிறாள். அல்ல, சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். அல்லாஹ் சன்னம் சன்னமாக பிடிப்பான். அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். அல்லாஹுவினுடைய பிடி திடீர் என்பதாக வரும். அப்படி வரும் பொழுது மிக கடுமையானதாக இருக்கும் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான்.